சின்ன பசங்கள்லாம் கீரையே பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு என்னமோ சின்ன வயசுலேருந்து கீரைன்னா அவ்வளோ பிடிக்குங்க. அதுவும் அரகீரை என்னோட ஃபேவரேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எங்கள் ஆச்சி இப்படி தான் வைப்பாங்க. மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு வெள்ளைப்பூடு ஒரு நாலு பல் போட்டு, இந்த மிளகுத்தூள் இருக்குல்ல, பச்சை மிளகாவும் போடுவாங்க. பட் எங்கள் பாட்டி வந்து இந்த மிளகுத்தூள் தான் போடுவாங்க. நல்லா அதில் போட்டு ஒரு புரட்டு புரட்டி விட்டிங்கன்னா அப்படியே வெந்துட்டுருக்கும். மூடி போட்டு கூட வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்திருக்கும். ஒருவேளை உங்களுக்கு வேகலை அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படியே நல்லா மசியணும். அதை எடுத்து பார்த்து நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் நல்லா வெந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதை எடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஓரமாக ஆற வச்சுருங்க. மத்து இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட நீங்கள் கடையலாம். பட்டு நான் மிக்சியில் தான் இப்போ பண்ண போகிறேன். ஸோ நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் மிக்சி ஜாரில் எடுத்து வைக்கிறேன். ஸோ இது கூட தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ கீரை நல்லா இந்த பதத்துக்கு வந்ததும் நீங்கள் மற்ற ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணிடலாம். தாளிக்கிற ப்ரொசீஜர் தான். ஸோ நார்மலாக என்ன பண்ணுவீங்களோ இந்த கடுகு உளுந்து பருப்பு போட்டு அண்ட் மிளகுத்தூள் கிள்ளி போட்டு அண்ட் கூடவே இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கீரையும் எடுத்து போட்டு லைட்டாக லைட்டாக கொதி வந்தால் போதும். ஸோ அப்படியே ஒரு எடுத்து விட்டிங்கன்னா சூப்பரான கீரை ரெடி. அண்ட் இதை வந்து சாதத்துக்கு கூட சாப்பிட்றதுக்கு அண்ட் சம்டைம்ஸ் இந்த புளிக்குழம்பு கூட தொட்டு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை செய்கிறதுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட ஆகாது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.